இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, ஒரு கனசதுரத்தினுடைய மொத்த பரப்பு முன்னூற்று எண்பத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு என்ன? கனசதுரத்தினுடைய மொத்த பரப்பு கொடுத்துருக்காங்க. மொத்த பரப்புக்கான ஃபார்முலா ஆறு ஏ ஸ்கொயர். இதனுடைய அளவு முன்னூற்று எண்பத்தி நாலு. இப்போ நான் ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முன்னூற்று எண்பத்தி நாலை ஆறால் வகுக்கணும். இங்கே ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, பாக்கி ரெண்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. ஸோ ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலை எட்டு ஸ்கொயர்னு எழுதலாம். இங்கே உள்ள ஸ்கொயரும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஏயினுடைய மதிப்பு எட்டு. இப்போ நான் என்ன கண்டுபிடிக்கணும்? கனசதுரத்தின் கன அளவு கண்டுபிடிக்கணும். கனசதுரத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா A cube. So இங்கே எட்டு கியூப், எட்டை மூணு வாட்டி பெருக்கணும். எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு எட்டு ஐநூற்றி பன்னெண்டு. ஸோ இந்த கணக்கினுடைய ஆன்சர் ஐநூற்றி பன்னெண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.